இலவசம் வேணும்னா நீங்க அங்க போடுங்க. இலவசம் வேணாம், இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையில் நிலையில் இல்லாத என் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா எங்களை தேடுங்க. இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி எழுந்தா நீங்க என்னைய தான் தேடுவீங்க. இப்ப நீ இலவசம் கொடுக்குற, ஏன் கொடுக்குற? தீபாவளி அன்னைக்கு ஒரே நாள்ல எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற அளவுக்கு காசு வச்சிருக்கான், அவனுக்கு எதுக்கு நீ இலவசம் கொடுக்குற? ஒரு நாள்ல எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற.
கொடுத்த இலவசம் எல்லாம் திரும்பி வந்துருது இல்லைன்னா?
தங்கச்சி, இந்த இந்த நாடு மாதிரி ஒரு கேடுகட்ட நிர்வாக முறையை பாருங்க. பொங்கலுக்கு பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இலவசம். குடும்ப நியாய விலைக்கடை, ரேஷன் கடையில வரிசையா நிப்பாங்க. நீங்க படம் இருக்கு வேணா அனுப்புறேன். ஆயிரம் ரூபாய் வாங்கின உடனே சாலை இந்த பக்கம் ரேஷன் கடை வாங்கிட்டு இந்த பக்கம் டாஸ்மார்க், இங்க வாங்கிட்டு அப்படியே கூட்டம், இங்கேயும் கூட்டம், இங்கேயும் கூட்டம். ஆயிரத்தை வாங்கி இங்க கொடுத்துட்டு போயிட வேண்டியதான். இத மாதிரி எங்கேயோ உலகத்துல எங்கேயாவது நீங்க ஆட்சியை பார்த்துருக்கீங்களா?